Sainath builders, Chennai ராஜகீழப்பாக்கத்தில் ready to occupy new flat. மாத வாடகை பட்ஜெட்டில் இஎம்ஐ.
அதிமுகவில் இருந்த முன்னாள் எம்பி maitreyan அக்கட்சியில் இருந்து விலகி திமுகவில் சேர்ந்தார். 1990களில் பாரதிய ஜனதாவில் சேர்ந்து அரசியலுக்கு வந்த அவர் அதன் பின் அதிமுகவுக்கு சென்றார். 3 முறை எம்பியாக இருந்தார். ஜெயலலிதா மறைவுக்கு பின் ஓபிஎஸ்ஐ ஆதரித்ததால் அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்டார். பின் மீண்டும் பாரதிய ஜனதாவுக்கு சென்ற அவர் கடந்த ஆண்டு அதிமுகவுக்கு திரும்பினார். தற்போது திமுகவுக்கு சென்றுள்ளார். கட்சிகள் தாவலுக்கான காரணம் பற்றிய கேள்விக்கு maitreyan பதிலளித்தார்.
அதிமுகவினுடைய போக்கு சரியாக இல்லை. அதாவது அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் திரு இபிஎஸ் அவர்கள் அந்த ஒரு கூட்டணியை பாரதிய ஜனதா கட்சியோடு அமைத்திருக்கிறார். ஆனால் அந்த கூட்டணி அறிவித்ததே மத்திய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தான். அது மட்டுமல்ல, இன்றைக்கு அமித்ஷா அவர்கள் அறிவிக்கச்சே ஒரு குறைந்த கூட்டணி ஆட்சி என்று சொல்லியிருக்கிறார், குறைந்தபட்ச செயல் திட்டம் என்றும் சொல்லியிருக்கிறார். எதிலே குறைந்தபட்ச செயல் திட்டம் வரும், அதையும் சிந்தித்து பார்க்க வேண்டும். மொழிக் கொள்கையிலே குறைந்தபட்ச செயல் திட்டம் என்னவாக இருக்கும், இருமொழிக் கொள்கையிலே என்னவா இருக்கும், கல்வி திட்டத்திலே தேசிய கல்வியா மாநில கல்வியா, தமிழ்நாட்டிற்கு நிதி உதவிகள் மறுக்கப்படுவது, சமக்ர சிக்ஷா அந்த நிதி கொடுக்கப்படுவதிலே மத்திய அரசு பாரபட்சம் காட்டுவது, தொகுதி மறுசீரமைப்பிலே தமிழ்நாட்டிற்கு ஏற்படக்கூடிய ஓரவஞ்சனை, இப்படி பல்வேறு நிகழ்ச்சிகள். அது எதிலுமே எந்த அடிப்படையிலே அவர்களிடையே ஒரு ஒருமித்த கருத்து வரப்போகிறது, ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டம் அமைப்பார்கள் என்ற ஒரு தெளிவே இல்லாமல் இருக்கிறது. கழகத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பல்வேறு குழப்பங்கள் இருக்கின்றன. பல்வேறு நிர்வாகிகள் இன்றைக்கு அங்கே மனப்புழக்கத்திலே இருக்கிறார்கள். ஒரு சில நபர்கள் திட்டமிட்டு கட்சியை அவர்களுடைய கைப்பிடியிலே வைத்துக் கொண்டு செயல்படுகிறார்கள். அதன் காரணமாகத்தான் எனக்கு அமைப்பு செயலாளர் இந்த பதவியை கொடுத்தார்கள். ஆனால் என்னை அவர்கள் பயன்படுத்திக் கொள்ளவில்லை. அதனால் தான் அங்கிருந்து விலகிறோம். தமிழ்நாட்டினுடைய வரலாறு எப்பவுமே கூட்டணிகள் வர்றது சகஜம்தான். ஆனா தமிழ் திராவிட இயக்கத்தை சார்ந்த ஒரு கட்சி, பெரும்பான்மை பலத்தை கொண்டிருக்கக்கூடிய கட்சி, அதுதான் கூட்டணியை முடிவு பண்ணும். கூட்டணியிலே யார் யார் இருக்குவார்கள், யார் யார் எத்தனை சீட்டுகள் கிடைக்கும், யார் எந்தெந்த தொகுதிகள் எல்லாவற்றையுமே அந்த அணிதான் முடிவு செய்யும், அந்த கட்சி தான் முடிவு செய்யும். இப்படி திமுக கூட்டணியிலே தளபதி அவர்கள் தான் அதை முடிவு செய்வார். ஆனால் அண்ணா திமுகவிலே இன்றைக்கு அதை முடிவு செய்யக்கூடிய சுவிட்ச் போர்டாக டெல்லி இருக்கிறது. டெல்லி என்ன சொல்கிறதோ அதற்கு கட்டுப்படுபவர்களாகத்தான் இன்றைக்கு அதிமுகவிலே இருக்கின்ற தலைமை இருக்கிறது. எனவே நாளைக்கே தமிழ்நாட்டு மக்கள் என்ன நினைப்பார்கள் என்றால், நாளைக்கே ஒரு கால் அது அத்தைக்கு மீசை முளைத்தால் அதிமுக ஆட்சி வந்ததுன்னா கூட அதுல பிஜேபியினுடைய பங்கு எந்த அளவுக்கு இருக்கும், மத்திய அரசினுடைய தலையீடு எந்த அளவுக்கு இருக்கும், இதையெல்லாம் யோசிப்பார்கள். எனவே இன்றைக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் முன்னேற்ற பாதையிலே தளபதி அவர்களுடைய தலைமையிலே tamilnadu பீடுநடை போட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சி தொடர்வதற்குத்தான் மக்கள் வாக்களிப்பார்கள். நிச்சயமாக 200ஐ தாண்டுவோம், அதுல எந்த விதமான ஐயமும் இல்லை. கருத்து இல்லை, பல்வேறு குழப்பங்கள், யார் தலைமை என்பது தெரியாது, யாரை எப்படி பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்கான குறைந்தபட்ச ஒரு அணுகுமுறை கூட இல்லை. அதனால
சார், நீங்க ஏன் பாஜக தான் அடுத்த ஆட்சிக்கு பிடிக்கும் அப்படின்லாம் சொல்றாங்க, நடந்துகிட்டு இருக்கோம் அப்படின்றாங்க. நீங்க பாஜக சேராம திமுக சேர்றதுக்கான காரணம்?
நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேனே, மண் மொழி மானம் காக்க ஓரணியில் இணைவோம்.
தொடர்ச்சியாக maitreyan அவர்கள் அதிமுக, பாஜக, பாஜக, அதிமுக, இப்ப திமுக என்ன காரணத்தை தொடர்ந்து கட்சிக்கு மாறிட்டே?
தொடர்ந்து, அதாவது ஒரு விஷயங்க, தொடர்ந்து கட்சிகள் மாறட்டோம்னு சொல்றதே ஒரு தவறான வாதம். நான் ஒரு இயக்கத்துல இருக்கேன், அந்த இயக்கத்துல நான் சந்தோஷமா இருந்தா நான் நிச்சயமா மாற மாட்டேன். ஆனா ஒரு பிரச்சனைகள்னு வருது, சந்தோஷம் இல்லைன்னு சொல்லிச்சு, அதுல அந்த புழுக்கத்திலேயே அந்த இயக்கத்துல வந்து தொடர்ந்து இருக்கிறதுல எந்த விதமான அர்த்தமும் கிடையாது. வாழ்க்கையை வந்து மாற்றம் ஒன்றுதான் மாறாதது. எனவே அடுத்த இலக்கை நோக்கி நாம் சொல்கிறோம். கூட்டி வரப்பட்ட கூட்டம், அதை பார்த்துவிட்டு இன்றைக்கு இபிஎஸ் அவர்கள் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று நான் கருதுகிறேன் என்றால், ஒரு எம்ஜிஆர் போலவோ அல்லது ஒரு அம்மா அவர்களை போலவோ தன்னையும் ஒரு பெரிய தலைவர் என்று அவர் நினைத்துக் கொண்டிருக்கிறார். ஒரே ஒரு கருத்து மட்டும் நான் சொல்லிட்டு விடைபெறலாம்னு நினைக்கிறேன். உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகாது.